வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் நலமும் பெற இறைவனிடம் வேண்டுகிறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது செட்டிநாடு பருத்தி சேலைகள். Super collections. Already இது மாதிரி கொடுத்துருக்கோம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. லோ பட்ஜெட்டில் ஃபஸ்ட் டைம் காட்டன் saree இப்போ தான் வாங்குகிறோம், அதுவும் ஆன்லைனில் இப்போ தாங்க வாங்குகிறோம் அப்படின்னு சொல்கிறவங்க கண்ணை மூடிட்டு இந்த கலெக்ஷனை ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் நீங்கள் இப்போ தான் வாங்குனீங்கன்னா வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஈஸி மெயின்டெனன்ஸ், சேலை லைட் வெயிட்டாக இருக்கும். இந்த சம்மருக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். யூஸ் பண்ணி பாருங்கள். இதுவரை காட்டனே யூஸ் பண்ணாதவங்களாக இருப்பீங்க, அவங்கள கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா ஏஜ் குரூப்ஸில் இருக்கவங்களும் வியர் பண்ணலாம். காலேஜ் கேர்ள்ஸ்லேருந்து சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாம் கட்டிட்டு போகிறாங்க காலேஜுக்கு இந்த சேலைகளை தான். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க. ஃபங்க்ஷனுக்கு கட்டிட்டு போகலாம், எங்கேனாலும் நீங்கள் கட்டிட்டு போகலாம். அழகாக இருக்கும், நீட்டாக இருக்கும். ரொம்ப சூப்பர் கலெக்ஷன்ஸ். நிறைய பேர் எங்கள் சேனல் அப்படியே பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் எங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. பெர்சனலைஸில் போட்டுருங்க. ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு அப்டேட் ஆயிரும். நமக்கு இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குது, ஃபாலோ பண்ணுங்கள். அதில் WhatsApp group link, WhatsApp link, WhatsApp channel link எல்லாமே கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரீசெல்லர்ஸ் இன்வைட் பண்ணுறோம், கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கும் நாங்கள் என்ன ப்ரொசீஜர்னு சொல்லிடுவோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் லிங்க் கேளுங்க, அனுப்புகிறோம். ஸ்க்ரீனில் தெரிகிற number WhatsApp number. Please WhatsApp message பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள். எதுவுமே பண்ண தெரியாதவங்க தயவுசெய்து இல்லை, இந்த இப்போ இருக்க ஜென்ரேஷன் அவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க, நம்ம கொஞ்சம் முன்னாடி இருக்கிறோம், அவ்வளோதான் வித்தியாசம். அப்படி நீங்கள் தனியாக ட்ரை பண்ணாதீங்கன்னு தான் சொல்ல வரோம். உங்கள் கூட உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்கிறப்போ எனக்கு கால் பண்ணி பேசுங்க. தனியாக யாரும் ட்ரை பண்ணாதீங்க. தெரியாதவங்க, தெரிஞ்சவங்க பிரச்சனை இல்லை. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எங்கள் வீடியோ பார்க்குறீங்க, எங்கள் சேனலுக்கு வரீங்கன்னா சேலைகள் எப்படி தேர்ந்தெடுக்கணும், ஆன்லைன் வீடியோ ஆன்லைன் பர்ச்சேஸ் எப்படி பண்ணணும், PARCEL OPEN VIDEO எப்படி எடுக்கணும், கொரியர் எப்பொழுது வரும், காட்டன் சாரீஸ் எப்படி பராமரிக்கணும், இப்போது புதுசாக ஆன்லைனில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், ஸ்டெப் 1 ஸ்டெப் 2ன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ புதுசாக இப்போ கொடுத்துருக்கோம். அதையும் ஃபுல்லாக அதில் தான் ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது. நல்லா ஃபுல்லாக வாட்ச் பண்ணி கேட்டுக்கிட்டு அப்புறமா பர்ச்சேஸ் பண்ணுங்கள். நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுற சேலையை எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த மேலே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. அப்போ தான் எங்களுக்கு என்ன சேலைன்னு தெரியும். நாங்கள் அவைலபிள் செக் பண்ணிவிட்டு சொல்லுவோம். அவைலபிள் இருந்ததுன்னா எந்த ஊரில் இருந்து கேட்டாலும் சரி கண்டிப்பாக கிடைக்கும். நெக்ஸ்ட்டு ப்ரொசீஜர் பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிறது இது ஜிபே நம்பர் கிடையாது, ஒன்லி வாட்ஸ்அப் நம்பர் மட்டும்தான். அவைலபிள் இருந்ததுன்னா நாங்கள் ஜிபே நம்பர் தருவோம். அதுக்கப்புறமா நீங்கள் மற்ற ப்ரொசீஜர்லாம் பண்ணிக்கலாம்.
PARCEL OPEN VIDEO கைக்கு வந்தோடனே பார்சல்லேருந்து சேலையை வெளியில் எடுக்கிற வீடியோ எடுக்கணும். கூட ஹெல்ப்புக்கு ஆள் இல்லைன்னா எப்போ இருக்காங்களோ அப்போ எடுத்துக்கோங்க. எடுத்து நீங்கள் வச்சுக்கோங்க. அப்போவே எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் அந்த ஓப்பன் வீடியோ காமிச்சு தான் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண முடியும். சப்போஸ் ஏதாவது ப்ராப்ளம்னா திருப்பி அனுப்புறதுக்கு இந்தியா போஸ்ட் மட்டும்தான் அவைலபிள். அது அவைலபிலிட்டி இருக்கிறவங்க மட்டும் நம்மகிட்ட வாங்குங்க. மற்ற கொரியர்லாம் அவைலபிள் கிடையாது. அது எல்லா டீட்டெயில்ஸுமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். ஆன்லைன் பர்ச்சேஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கொரியர் இன்றைக்கி டிஸ்பேச் பண்ணால் மறுநாள் காலையில் நீங்கள் சொல்கிற ஊர் கொடுக்குற அட்ரஸில் இருக்கிற டிஸ்ட்ரிக்கு வந்துடும். அங்கே இருக்கிற கொரியர் ஹப்புக்கு வந்துடும். அங்கேருந்து உங்கள் வீட்டுக்கு கொண்டாந்து கொடுப்பாங்க. சப்போஸ் லோடு அதிகமாக இருந்ததுன்னா ஒரு 2 டேஸ் ஆகும். அதை நம்ம ட்ராக் ஐடி சென்ட் பண்ணிடுவோம். நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏதாவது டவுட்னாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. சேலையை வாங்கணும்னு கிடையாது. என்ன டவுட்னாலும் நீங்கள் கேட்கலாம். பாருங்கள், பார்க்குறதுக்காக தான் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம். ஒவ்வொரு ஃபோட்டோவாக நல்லா பொறுமையாக பார்த்து செலக்ட் பண்ணி அப்புறமா எங்களுக்கு சென்ட் பண்ணுங்கள். சேலைகளை மிஷின்லேயும் போட்டு எடுக்கலாம், கையிலையும் துவைக்கலாம். உடனே வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருங்க. மிஷினில் போட்டால் சேலைகளுக்கு மட்டும் தனியாக போட்டு குயிக் வாஷ் ஸ்பின்னிங் டைம் கம்மியாக வச்சு எடுங்க. சாயம் போகாது. ஸ்ட்ரெயிட்டாக வெயிலில் காய போடாதீங்க. நன்றி, வணக்கம்.